குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு மிதுன ராசிக்கு செவ்வாய் என்னதான் ஆறுக்கு அதிபதியாக இருந்தால் லாபாதிபதி, வெற்றி ஜெயத்தை முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம். அவர் போய் எட்டில் மறைஞ்சு உச்சம் பெற்று எட்டில் மறைஞ்சிருக்காரு. இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ரெண்டாம் இடத்தை பார்க்குது, அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். எட்டில் மறையும் போது செவ்வாய் அதனுடைய வீரியத்தை காட்டத்தான் செய்யும். கணவன் மனைவி உறவில் நிறைய விரிசல்களை ஏற்படுத்தும், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும், கோபதாபங்களுக்கு உட்படுத்த வச்சு நம்மளுக்கு எதெல்லாம் எகென்ஸ்டாக இருக்கோ, நம்மளுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை துணையை செய்ய வைக்கும். இப்படி எட்டாம் இடத்துல செவ்வாய் பல்வேறு வேலைகளை செய்யும். ஸோ அப்படிப்பட்ட எட்டாம் இடத்து செவ்வாய் மாற்றம் பெறுதா பெறலையா அப்படிங்கிறது இந்த மாத பலன்லாம் நம்ம பார்த்துடலாம். அதே நேரத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் இருக்கிறாரு. கூடவே சூரியன், சுக்கிரன், ராகு. அப்போது பாக்கியஸ்தானத்தில் நாலு கிரகம். பாக்கியஸ்தானத்தில் நாலு கிரகம் இருக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கலாம், நல்லது தான். ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல மாசி மாதம் ஒன்றாம் தேதி இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் ரொம்ப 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 அற்புதமான ஒரு பிளேஸ்மெண்ட் சூரியனுக்கு. என்னதான் அங்கே ராகு இருந்தாலும் சூரிய கிரகணம் இந்த மாதம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் மிதுன ராசிக்கு இல்லை அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் சந்திர கிரகணம் வருது, அதனாலையும் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க வியாபிக்க இருக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மாசி மாதம் பதினோராம் தேதி அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஆறு கூடியவர் ஒன்பதுல, பதினொன்றாம் அதிபதி ஒன்பதுல. பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாயினுடைய நகர்வு சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட் செவ்வாய்க்கு, தப்பில்லைன்னு தான் சொல்லணும். ரெட் லைட் மாறி எல்லோ லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு செவ்வாய்க்கு. ரெண்டாவதா மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு ராகு கூட சேர்ந்த புதன் வக்ரம் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது நன்மை இல்லை. இங்கே வக்ரம் ஆகுது அப்படிங்கும்போது கூடுதல் நன்மையை தருது. பொதுவாகவே நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு அதிபதி போய் ஒன்பதில் அமர்றதோ அல்லது ராசி அதிபதி போய் ஒன்பதில் அமர்றதோ நல்லது. ராகு இருக்கிறதுனால அங்கே வக்ரம் அடைஞ்சாலும் இங்கே நன்மை தான் தவிர தீமை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரைட். மாசி மாதம் பதினேழாம் தேதி மாசி மாதம் பதினேழாம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்த மிகப்பெரிய நிகழ்வு. மார்ச் ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு, அதாவது மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மீன ராசியில சுக்கிரன் உச்சமடையுதுங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி அவர். மற்ற எந்த கிரகங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பலமடைகிறார் அப்படிங்கிறது, அதுவும் உச்சமடைகிறார் அப்படிங்கிறது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு அது கொடுத்துடுது. கண்டிப்பாக அது ஐந்து கூடியர் பத்தில் அப்படிங்கும்போது மிகப்பெரிய அது நன்மை தான். என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த பதிவில். மாசி இருபத்தி ஏழாம் தேதி இன்னொரு நிகழ்வு, ஜென்ம குரு அப்படிங்கிற ஒரு பாதிப்பு மீ மிதுனத்துக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. அந்த ஜென்ம குருவினுடைய பாதிப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முன்னோட்டமாக குரு பகவான் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தியை அடைந்து நேர்கதியில் செல்ல காத்திருக்கிறது. சூப்பரான ஒரு காலம் அது. ஸோ ரொம்ப ப்ளசண்டான விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்திருக்கு. ஒன் பை ஒன்னா என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். முதல்ல சூரியன். இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைந்திருந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் நல்ல பலனையை அதிகம் செய்ய காத்திருக்கக்கூடிய கிரகமாக மாறிவிடுகிறது. மூணு கூடையவர் ஒன்பதில் வளர்ச்சிக்காக, உங்களுடைய வளர் சுய வளர்ச்சிக்காக மிகப்பெரிய மிக முக்கியமான மாற்றங்களை இந்த மாதம் செய்ய காத்திருக்கிறீர்கள். சகோதர வழி உதர உதவிகளும் ஆதரவுகளும் பூரணமாக கிடைக்கிறது. மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு உங்களுடைய வா வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய தந்தையும் உங்களுடைய மாமனாரும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் அவங்களுக்குள் நல்ல ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சற்று வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. வயது முதிர்ந்த நபர்களுக்கு நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல ஏற்றமான ஒரு அமைப்புகளையும் சொல்கிறது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான புது மாற்றங்களையும் புது முடிவுகளையும் செய்யாமல் இருப்பது நல்லது. பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருமே ஆனால் அது உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுகிறது இது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய நபர்களுடைய அரசாங்க அரசியல் ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. உறவுகளிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் மனதிற்குள் வரக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. அதிகப்படியான மன ரீதியான துன்பங்களை சந்திக்க தயாராகி கொள்ளுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு எச்சரிக்கை மணி வரும். ஏன்னா மூணு கூடிய ஒரு ஒன்பதுல இருக்கும்போது வளர்ச்சிக்கான பல மாற்றங்களை செய்யும்போது கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு அகேன்ஸ்டாக மாறிடுவாங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக்காக அவங்களால யோசிக்க முடியாது. இது எது செஞ்சால் இது எது நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். இன்னும் ஃபியூச்சரில் இப்படி தான் இருக்க போது, இது பண்ணால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் கூட இருக்கிறவங்களாம் அதுக்கு எகென்ஸ்டாக இருப்பாங்க. அதனால மன ரீதியான துன்பங்களை கூட இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக அனுபவிக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை சொல்கிறது. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் காரகோ பாவனாஸ்தி. தந்தைக்கும் மகனுக்கும் தந்தைக்கும் மகளுக்கும் இடையே உண்டான உறவு நிலையில் சற்று விரிசல்கள் வருவதற்கு வா வாய்ப்புகளை சொல்கிறது. ரெண்டு பேர்த்துக்குள்ள விரிசல் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா கருத்து வேறுபாடுகள் தான். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரியான கருத்து வேறுபாடுகள் தான் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதிகப்படியான கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது கோபம்னு சொல்ல முடியாது, அதைய நான் என்ற அகந்தைன்னு சொல்லலாம், ஈகோ. ஸோ அதனால மற்றவர்கள் என்ன ஏது சொன்னாலும் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு அகேன்ஸ்டாகவே பேச ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அந்த கோபமும் ஈகோவும் இல்லாமல் இருப்பதை பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, அப்படி கோபப்படும் போது சுற்றமும் நட்பும் நம்மளுக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தி நம்மளாவே ஏற்படுத்திக்குவோம். அப்போ உறவினர்களாகட்டும் சுற்றமும் நட்பாகட்டும் அவங்க மேலே ஒரு வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு மனநிலைமை நம்மளுக்கு உண்டாகிறது. அப்படின்னு அதீத கோபத்தினால மட்டும்தான். கோபத்தை குறைப்பது மிக மிக முக்கியம். சார் குழந்தைகள் இல்லை, குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த முயற்சி கண்டிப்பாக நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. ஆல்ரெடி குழந்தை இருக்குது சார் அப்படின்னா அவங்களுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் அந்த காலகட்டம் வரும். குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. எங்காச்சும் விளையாட பிடிக்க தன்னுடைய விருப்பத்திற்கு உங்களுடைய குழந்தைகளை நடத்தி செல்லும் போது நல்லா புரிஞ்சுங்க, நான் அதை தான் செய்வேன் அதான் செய்வேன், சரி நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேறான், சரி செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம விட்டோம் அப்படின்னா அதனால் பெரிய பாதிப்பு உங்களுடைய குழந்தையை அனுபவிக்க காத்திருக்கிறது. உங்கள் வழி உங்கள் குழந்தைகள் நடக்கும்போது பாதிப்புகள் குறைவு. அவர்களுடைய சுய விருப்பம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல் வந்து நம்மக்கிட்ட இல்லைன்னு யார் வந்து கேட்டாலும் நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா, நம்மளுடைய தேவைகள் என்ன ஏது, நம்மக்கிட்ட பணம் எவ்வளோ இருக்குது இல்லை எல்லாத்தையும் தாண்டி நம்ம இருக்கிற காசை நம்ம கொடுத்துருவோம்.
உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகம் உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. கோவில் குளங்களுக்கு உதவி செய்கிறது, உழவார பணி செய்கிறது, முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறது, உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாமே ஏ டு செட் நல்ல மனதோடு தர்ம குணத்தோடு ஜீவகாருண்யத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இது மாறிவிடுகிறது. ஸோ அப்படி நீங்கள் பிரபஞ்சத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மனசு உங்களுக்கு அது ஏதுவாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரபஞ்சம் ரிட்டனை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போது பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுறது, நல்ல வாகன வசதி ஏற்படுறது, நல்ல மூணு நேரம் நல்லபடியான உணவு உண்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை சொல்கிறது. என்னதான் சங்கடங்கள் சலிப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்குண்டான மனநிலைமையை கொடுக்கறது, ஒரு நிதானமான ஒரு போக்கை கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்து சூரியன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் வந்து அடிக்கடி வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டாகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்போம் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த பயணம் உங்களுடைய வளர்ச்சிக்கான பயணமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லுது. பயணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது தான். மேலதிகாரிகள் சாதகமாக இருப்பாங்க. என்ன கொஞ்சம் ஹெட்வெயிட் காட்டுவாங்க நம்மகிட்ட, நான் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், நான் சொல்கிறது நீ கேட்கணும் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான சில ஹெட்வெயிட் எல்லாம் காட்டுவாங்க. அதே போல் வந்து குழந்தைகள் மூலமாக அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ ஒன்றும் இல்லை, கேரளா எங்கேயாச்சும் போகிறீங்க, குழந்தைகள்கிட்ட லாட்ரி எடுன்னு சொல்லி போட்டு அவங்க விருப்பத்துக்கு எடுக்க சொன்னீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ப்ரைஸ் உழுகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது எந்த அளவு அப்படிங்கிறது சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபாடு மாறுதலுக்கு ஒரு உட்பட்ட விஷயமா இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் குழந்தைகளால் அதிர்ஷ்டம் உண்டு. சரி, குழந்தைகளால் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து வாழ்க்கை துணைகிட்டையும் சொல்லி எடுக்க சொல்லலாம். இப்போது குழந்தைகளாலும் வாழ்க்கை துணையாலும் ஒரு எதிர்பாராத பணவரவோ அதிர்ஷ்டமோ காத்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. தந்தை வழி உறவுகள் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. ரொம்ப தைரியமாக, ரொம்ப திடகாத்திரமாக, ரொம்ப வீர வீரத்தோடு செயல்பட்டு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் உங்களுக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்கிறது. அதே போல் வந்து என்னதான் மாமனாரும் உங்களுடைய தந்தையும் நல்ல ஒரு கருத்தொற்றுமையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தால் அவர்களுடைய கருத்து உங்களுக்கு திணிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மாறிவிடுகிறது. அப்போ யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு யாரையும் சங்கடப்படுத்தாமல் உங்கள் மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை சைலண்ட்டாக செய்துட்டு போகணும் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்து சூரியன் ராகுவோடு இணைந்த சூரியன் உங்களுக்கு தரக்கூடிய பலனாக மாறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக டெவலப்மெண்ட் உண்டு சூரியனால். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்த நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம நினச்சதை விட ஒரு கட்டம் மேலே தான் இருப்போம் இந்த மாதத்தில். ரைட். ரெண்டாவது வந்து மாசி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. எட்டாம் இடத்துல ஒரு உச்சம் பெற்றிருந்தார். இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி. ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலுமே ஆறாம் அதிபதி ஒன்பதுல ஒரு நன்மை என்ன அப்படின்னா, எதிரிகள் கூட நல்ல பட நல்ல மனம் படைத்த நபர்களாக நீங்கள் மாற்றி விடுவீர்கள் எதிரிகளை கூட. ரைட்? வயது முதிர்ந்த நபர்கள் மூலமாகவும் மூத்த சகோதரத்தின் மூலமாகவும் உங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகளும் உளவியல் மன ரீதியான உதவிகளும் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தும். முதல்ல செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டால், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சிம்பிளாகவே வந்து நன்மை தான். உங்களுடைய முரட்டு சுபாவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இயல்பாகவே மிதுன ராசி கொஞ்சம் சாஃப்டாக தான் எல்லாத்தையும் டீல் பண்ணும். இப்போ ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் போய் ராகு கூட இணையிறதுனால கொஞ்சம் அந்த என்னால் எல்லாம், ஏன்னா மூணாம் இடத்தை பார்க்குது இல்லையா, என்னால் எல்லாமே முடியும், நான் பண்ணிடுவேன் அப்படின்ற மனநிலைமை வந்துடும். ரெண்டாவது வந்து ஒரு மூர்க்க குணம் வெளிப்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் கோபம் என்ன, உங்களுடைய எக்ஸ்ட்ரீம் முரட்டுத்தனம் என்ன, அது வந்து இந்த மாதம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை சுருட்டி வச்சுக்கிறது நல்லது. நினைச்சதை நினைச்ச மாதிரியே கம்பல்சரி முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் இருக்கு இல்லையா, அந்த வைராக்கியம் மனதிற்குள் ஆணிவேர் போல ஒரு விதை போல வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இப்போ ஒரு விஷயத்தை செய்யணும் பிடிக்கணும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் உங்கள் மனதும் உங்களுடைய உடலும் ஓயாது. அப்போது நம்ம இங்கே என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அது நல்ல விஷயத்துக்காக இருக்கட்டும். ஒரு கண்டிப்பாக இந்த எத்தனை நாட்களுக்குள்ளே வீடு கட்டிடணும், நாளுக்குள்ளே இந்த கார் வாங்கிடணும், இந்த இந்த பதவி உயர்வு அடைஞ்சிடணும், இந்த மாதத்துக்குள்ளே இந்த வருஷத்துக்குள்ளே என்னோட சம்பாத்தியம் இவ்வளவு இருக்கணும், இப்படி பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக உங்களுடைய குரோத்துக்காக ஒரு நல்ல தெளிவான முடிவை எடுங்கள், தெளிவான சிந்தனையை விதையுங்கள். கண்டிப்பாக அது வெகு விரைவில் அது நடந்தேறும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது சாமி, அது பிரச்சனை தீந்து பிரச்சனை தீந்து ஒன்றா இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்தா, மாசி மாதம் பதினொன்றாம் தேதி பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த பேச்சுவார்த்தையை சரியாக கொண்டு வந்து எனக்கு இந்த முடிவு இப்படி எடுக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி அதுக்கான ப்ரேயர் செய்யும்போது அதுக்கான செயல்களை செயல்படுத்தும் போது உங்களுடைய எண்ணத்தை செயலாக்கும் போது கண்டிப்பாக கணவன் மனைவி இடையே இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறப்பதற்குண்டான ஒரு ஊன்றுகோலாக இந்த மாதம் இருக்கும். அதுக்கான ஒரு முதல் விதையாக இந்த மாதம் இருக்கும். மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சதை முடிச்சிருவீங்க. நல்லதை நினையுங்கள், அவ்வளோதான், சிம்பிளாக.
தந்தைகிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதே போல் வந்து இங்கே ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் போய் உட்கார்ந்து கூட ராகு இருக்குது இல்லையா, நேர் வழியில் பயணிக்கிறதுக்கு யோசிப்போம். குறுக்கு வழியில் ஈஸியாக பயணித்து ஈஸியாக ஒரு காரியத்தை வெற்றி பெற்றணும். ரொம்ப போட்டு முணங்கிட்டு இருக்கக்கூடாது. நல்லதாக செய் செய்யறதுக்கு இது நல்ல நேரம், நல்ல காலம் இல்லை. எல்லாருமே இப்படி தான் இருக்கிறாங்க, இல்லீகலாக தான் செயல்படுறாங்க, இல்லீகலாக நடந்திருக்காங்க. நம்மே அதை வந்து இன்னும் ஜீவகாருண்யம் பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த செவ்வாய் கொடுக்கும். ம் ஸோ அப்போது அந்த இல்லீகலாக குறுக்கு வழியில் போகாமல் மனசை பார்த்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறது சொல்லுது. சகோதர வழி உதவிகள் கிடைக்கும். சகோதரத்துக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. சகோதரத்துக்கு உடல் ரீதியாக சில உடல் தொந்தரவுகள் வரும். அவர்களுக்கு பயணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வெற்றியும் உண்டாகுது. சகோதரத்துக்கு திருமணம் ஆகலைன்னு அந்த காலகட்டம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இப்போ நம்மளுக்கே எல்லாமே தெரியுது இல்லையா, என்னென்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு அப்படின்ட்டு. அப்போ நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளை பெருசாக மதிக்க மாட்டோம். ஏன்னா அவங்க நம்ம கையை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பொட்டன்சி இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமாக தெரியும் மற்றவங்களுக்கு. நம்மளுடைய நம்மளுடைய ப்ரெசன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அடிக்கடி பயணம் போகணும்னு விருப்பப்படுவீங்க. அதே போல் வந்து யாரோ செய்த சில தவறான விஷயங்களுக்காக நீங்கள் பலிகடா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதில் வீண் பழி ஏற்படுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏன்னா ராகு இருக்கிறதுனால வீண் பழி ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. முடிந்த அளவு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ரூஃபை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு நல்லது. நீங்கள் யாருக்காகவும் எந்த இடத்துலையும் தனக்குழிஞ்சு நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஏ டு செட் என்ன ஆக்டிவிட்டி செய்கிறீங்களோ எல்லாத்துக்கும் ரெக்கார்டிக்கலாக இருக்கணும். ஒரு பணம் கொடுத்தா கூட ஒரு ஜிபேயில் பண்ணிவிடுங்க, எதுக்காக பணம் அனுப்பணும் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்? ஸோ அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக வீண் பழி ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு தற்பெருமையெல்லாம் பேசுவோம் அந்த காலகட்டம். ஸோ அது வேணாம், தற்பெருமை ஈகோ வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அதே ஆறுக்கு அதிபதியாகி இருக்கும்போது பிறரை கேலி செய்து பிறரின் மனம் நோகும்படியாக செய்து அதில் நாம் சந்தோஷம் சந்தோஷம் அடைவோம் அப்படிங்கிறத இயல்பாகவே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பிறர் மனசு நோகிற மாதிரி சும்மா விளையாட்டுக்கு தான் நம்ம பேசுவோம், அவங்கள இலக்கி அவங்கள அவமானப்படுத்தி அதன் மூலமாக கூட இருக்கிறவங்கள சிரிக்க வச்சு தானும் சிரிப்போம். ஸோ அது நல்ல தலைவனுக்கு அழகில்லை அப்படிங்கிறத செவ்வாய் உணராது. செவ்வாய் விளையாட்டுத்தனம் கொஞ்சம் ஜாஸ்தி தான், சூரியனும் போல இல்லை. அப்படிங்கும்போது பிறரை இகழ்ந்து மகிழ வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. பிறரை இகழ்வது இல்லாமல் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசானே துச்சமாக பேசிடுவோம். நம்ம யாருக்கிட்ட இது நாள் வரைக்கும் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தோமோ அவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே நடக்கல, பிடிக்கல, ஜாதகமெல்லாம் போய் அப்படின்னு சொல்லி நம் யார்கிட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவங்களையும் இகழ்ந்து பேசிடுவீங்க. தெய்வத்தவே சில நேரங்களில் இகழ்ந்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ரைட்? ஏன்னா கூட வந்து சேரக்கூடிய சேர்க்கை இந்த மாதம் சரியில்லை. கெட்ட எண்ணம் படைத்த நபர்கள் நண்பர்களாக மாறுவதற்குண்டான ஒரு சூழலை இந்த மாதம் ஏற்படுத்தி தருகிறது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்போது அன்வான்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருதுன்னா கவனமாக இருங்க. ம் கெட்ட விஷயங்கள்லேருந்து சற்று விலகி இரு. நம்மளுக்கு தெரியும் இது நல்லது கெட்டதுன்னு நம்ம மனசுக்கு தெரியும். மிதுனத்துக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணும். கெட்ட விஷயங்களும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நல்லதுக்கு ஆதரவு கொடுங்க, போதும். அந்த செவ்வாய் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்னதான் அவர் லாபத்தை தரக்கூடிய நபராக இருந்தாலும் அவரே ஆறு கூடியவர், சரிங்களா? வம்பு வழக்கு பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு கடனை தரக்கூடிய இருக்கவும் செவ்வாய் தான். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். வெற்றி வேணுமா அப்படின்னா வெற்றி வேணும் அப்படின்னா நான் சொன்னதை கவனமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு, ஜெயிச்சிடலாம். ரைட். மாசி மாதம் பதினாலாம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு புதன் வக்ரம். அப்போது வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மார்ச் மாதம் சாரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே பேச ஆரம்பிங்க. ஸோ அது ஒரு தீர்வுக்கு வரும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இல்லை, ஃபிசிக்கலாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதற்கும் இந்த புதன் வழிவகை செய்கிறார். எப்படி அப்படின்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகளில் பிரிவினை ஆன தம்பதியர் கூட அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யும்போது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யும்போது இல்லை இந்த அர்த்தநார கோலத்தில் இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு உதவிகள், உணவோ ஏதாவது ஒன்று உதவிகள் செய்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாலே போதுமானது. சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் இதுலேயே சரியாயிடும். பெரிய விஷயங்களில் பிரச்சனை இருக்குன்னா ஒரு தடவை நாமக்கல் போய் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. அது சாரி நாமக்கல்ங்கிற மாதிரி திருச்செங்கோடு போய் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. இந்த காலகட்டத்தை செய்யும்போது நம்மளுக்கு ஃபேவராக இருக்கும். அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நம்மளுடைய பிடிவாதம், நம்ம ஏன் இவ்வளோ இப்படிலாம் நடந்திருக்கிறோம், நம்மளுடைய பிடிவாதம் என்ன, ஏன் எதை செஞ்சால் இதில் காம்ப்ரமைஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் புரியும். வாழ்க்கை துணை என்ன நினைக்குது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை தெளிவாக யோசிக்க முடியும். நம்மளுடைய திறமையை சரியாக பயன்படுத்தி, செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அதுக்கு ஆப்ஷன் இந்த புதன் பகவான் வக்ர புதன் தருது. தாயாருக்கு மட்டும் சற்று உடல்நல தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வருவ காத்திருக்கிறது. ஸோ அதை நம்ம பாதுகாக்கணும். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கும், படிப்புல எந்த குறைபாடும் இல்லை. இன்னும் ஷார்ப்பர் ஆகும் படிப்பு, அறிவு இன்னும் ஷார்ப்பர் ஆகும் அப்படிங்கிறது சொல்லுது. ரைட். என்ன தந்தையோ மேலதிகாரிகளோ இரண்டு மனம் படைத்த நபர்கள் போல நம்மள்ட்ட நடந்துக்குவாங்க. காலையில் ஒரு வேலையை சொல்ல செய்ய சொல்லி செய்ய சொல்லுவாங்க. அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இது நான் எப்போ இதை சொன்னேன், இதை ஏன் நீ செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சிருவாங்க. அப்போது மேலதிகாரிகளோ உங்களுடைய மூத்த உறவுகளோ யார் இருந்தாலும் சரி, ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா அது ரெக்கார்டிக்கலாக இருக்க பார்த்துங்க. மேக்ஸிமம் எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்கிறது நல்லது மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ரைட். அடுத்ததாக மாசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு ஐந்துக்கு அதிபதி பத்தில் இருக்கிறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனுங்க. ஐந்தாம் அதிபதி பத்தில் இருந்தாலே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி ஃபைனலாக சக்ஸஸ், ஃபைனலாக சக்ஸஸ், ஃபைனலாக வெற்றி. அதுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பன்னெண்டு கோடி பத்துலுக்குன்னு அலைச்சல் இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஃபைனலாக சக்ஸஸ். பத்தாம் இடத்துல போய் சுக்கிரன் இருக்கும்போது வாழ்க்கை துணையின் மூலமாக முதல்ல வருமானம் ஏற்படும். வாழ்க்கை துணை கிட்ட கையில் காசை கொடுத்து வாங்கி பீரோவில் வைங்க. அந்த காசை செலவு பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கிங்க. இது வந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி அந்த விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல போய் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்ததுன்னா தீராத ஆசைகள் ஏற்படும். தீராத ஆசைகள் ஏற்படும். அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இந்த மாதிரி தான் பில்டிங் இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே இப்படி தான் அந்யோன்யமாக இருக்கணும், அதை பண்ணணும், ரீல்ஸ் போடணும், நம்ம பண்ணுறதெல்லாம் அப்டேட் பண்ணணும், எல்லாத்த விட நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, நம்ம இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்கராக தெரியணும், இன்னும் அழகாக தெரியணும், இன்னும் க்ளோவாக இருக்கணும், எல்லோரும் நம்மளை திரும்பி பார்க்கணும்னு நினைக்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் வரும். முக்கியமாக பெண்களினுடைய உதவி இருந்ததுன்னா, பெண்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னா மிதுனத்தை இந்த மாதம் யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லுது. சிம்பிளாக அழகாக பக்காவாக பிளான் பண்ணுவீங்க. சிம்பிளாக அப்படியே கோடு ஓட்ட மாதிரி பிளான் பண்ணி அதை செய்தும் காட்டிடுவீங்க, ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. அப்படி அப்படி ஒரு நல்ல ஒரு சூழல் உண்டு. அந்த இயலிசை நாடகத்துறையில், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே நேரத்தில் வந்து பியூட்டிஷியனாக இருக்கிறவங்களுக்கு, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு, பால்வளத்துறையில் இருக்க மி மில்க் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள், பணம் அதிகமாக புழங்கக்கூடிய அந்த சீட்டு கம்பெனி நடத்துறது, ஜுவல்லரி ஷாப் நடக்கிறது, அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஜவுளி வியாபாரம் செய்கிறது, இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விஷயங்களில் த தன்னுடைய வியாபாரத்தை, தன்னுடைய தொழிலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசி என்பவர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இந்த காலகட்டம் உண்டாகுது. பணம் சொத்து சேர்க்கறதுலேயே எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதை செய்தும் காட்டிடுவீங்க. நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க, நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்க கிடைப்பாங்க. பெண்களின் உதவியோடு நிறைய பெண் வாடிக்கையாளர்களே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா எல்லாமே சக்ஸஸ், எல்லாமே சக்ஸஸ். அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அல்லது மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு, காமாட்சினா ரெண்டு நல்லான தீபம் போடுங்க, மகாலட்சுமினா ரெண்டு நெய் தீபம் போடுங்க, போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மேற் சொன்ன அந்த ஒன்பதாம் இடத்து அந்த செவ்வாய், ராகு, சூரியன் இந்த கிரகங்களினுடைய இணைவு எல்லாம் தாண்டி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக நடக்க ஆரம்பிச்சிடும்.
மார்ச் மாதத்துலேருந்து மிதுனத்தினுடைய வாழ்க்கை மாறப்போகுது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், மார்ச் பதினொன்றாம் தேதி மாசி இருபத்தி ஏழாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு, ஜென்ம குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுவும் ஃபேவராக பாசிட்டிவான பலனை தர காத்திருக்கிறார். ஸோ மார்ச் துவக்கத்துலேருந்து மிதுனத்துக்கு நல்ல காலம் வர்றதுக்கு ஒரு அடித்தளமான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அனைத்துமே நன்மையே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.